இன்று தேசிய கல்வி தினம் நாடெங்கும் கொண்டாடப்படுகின்றது. இதன் பின் உள்ள வரலாறு என்ன அறிவோம் இந்த செய்தி தொகுப்பின் மூலமாக.
தேசிய கல்வி தினம் சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சரும் இந்திய வரலாற்றில் மிக அதிக ஆண்டுகள் கல்வி அமைச்சராக இருந்த சிறப்புக்கு உரியவருமான மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுகின்றது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் தனது இறப்பு வரையில் இந்தியாவின் கல்வி அமைச்சராக பணியாற்றினார். இந்திய தொழில்நுட்ப கழகமான ஐஐடி, தொழிலியல் ஆராய்ச்சி மையமான சிஎஸ்ஐஆர், சாகித்ய அகாடமி, லலித்கலா அகாடமி உள்ளிட்ட புகழ்பெற்ற நிறுவனங்கள் இவரால் தான் நிறுவப்பட்டன. சுதந்திர போராட்ட வீரர், ஆங்கிலேயர்கள் வியந்த நினைவாற்றலுக்கு சொந்தக்காரர், மத நல்லிணக்கத்திற்கு பாடுபட்டவர் என வேறு பல முகங்களும் இவருக்கு உண்டு. உயிரோடு உள்ள போதே இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட இருந்தது. ஆனால் அந்த விருதுக்கான தேர்வுக்குழுவில் இவரும் ஒரு உறுப்பினராக இருந்ததால் அந்த விருதை பெற மறுத்துவிட்டார். இதனால் இவரது மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில்தான் இவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது. இவரது நினைவை போற்றும் வகையில் இந்திய தலைநகர் டெல்லியில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரிக்கும் ஒரு பல் மருத்துவக் கல்லூரிக்கும் அபுல் கலாம் ஆசாத் மருத்துவக் கல்லூரி என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவருக்கு மூன்று முறைகள் நினைவு அஞ்சல் தலைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி பிறந்தவர் அபுல் கலாம் ஆசாத். இவரது நூற்றி இருபதாவது பிறந்த தினம் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் வந்தது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் இவரது பிறந்த நாள் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்படுகின்றது.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஜே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.